இன்றைக்கி ஒரு அருமையான பலாப்பழத்தை அரிஞ்சு சாப்பிட்ட வேலை தாங்க. பலா மரத்தில் ஒரு 10-12 பலாக்காய் போல் நல்ல காயாக காய்ச்சிருக்குது. இந்த பலா மரம் பிஞ்சு வைக்கும் போதே நிறைய கொத்து கொத்தாக வைக்குமா. அதை இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நல்ல பிஞ்செல்லாம் விட்டுட்டு மற்ற பிஞ்செல்லாம் உடச்சி போட்டுருவாங்க. நேற்று போயிட்டு காயெல்லாம் தட்டி பார்த்துட்டு வந்தால் மரத்தில் இருக்கும்போதே கொஞ்சம் லைட்டாக வாசனை வந்தது. சரி நல்லா பழுக்கட்டும், பழுத்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணிக்கலான்னு மரத்துலேயே விட்டுட்டு வந்துட்டோம். மறுநாள் காலையில் போய் பார்த்தா ஒரு 10 மணிக்கெல்லாம் அணில் குருவி எல்லாம் கடித்து அந்த பழத்தை கொதறி சாப்பிட்டு வச்சுருந்தாங்க. சரி அவங்க சாப்பிட்ட வரைக்கும் போதுன்ட்டு நாங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பலாப்பழம் சொலை செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த
மண்ணுக்கேற்ற மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பலா கொட்டை அதை விட சூப்பராக இருக்கும். அவிச்சோம்னா மாவு மாதிரி சூப்பராக இருக்கும். பலாப்பழம் எப்படா மரத்துலேயே பழுக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். வெட்டி போட்டுலாம் பழுக்க வைக்க மாட்டோம். மரத்துலேயே தானாக பழுத்தாதான் அந்த சொலை வந்து அவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்கும். ஒரு பலாப்பழம் 15லேருந்து 20 கிலோ தாராளமாக வருங்க. அவ்வளோத்தையும் நம்மளால் சாப்பிட முடியாது. ஒரு பலாப்பழத்தை வெட்டினோம்னா 2 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்லாம். அதனால அப்படியே நாங்கள் என்ன பண்ணிப்போம், எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணிப்போம். வீட்டில் பலாப்பழம் இருந்துச்சுன்னா வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து முதல்ல நான் சாப்பிட்றது இந்த பலாப்பழங்க. அந்த சொலையை விட அந்த ஈக்கு இருக்குது பாருங்க, அது இன்னும் சூப்பராக இருக்குங்க.